உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களால் கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா?
நேத்து இதே நேரத்துல வந்து அமுக்குனேன், இன்னைக்கு இதே நேரத்துல வந்து
அவன் எப்படியா உன்னை கலாய்க்கலாம் அப்படியா? உங்களால் கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா?
நீ எல்லாம் இந்த ஏரியா கவுன்சிலர் தானா?
அதில் ரெடி உனக்கு சந்தேகம்?
டெய்லி ஒன்பது மணிக்கு ஒருத்தன் வந்து உன்னால சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா சந்தோஷத்தை கொடுக்க முடியுமான்னு கேட்டு போறான்.
நாளைக்கு வந்தான்னா முடியும்னு சொல்லி உள்ள கூப்பிடு, நான் பார்த்துக்கிறேன்.
பாப்போம் பாப்போம்.
எம்எல்ஏ அவனை நினச்சிட்டு இருக்கிறேன், கவுன்சிலரன்னு கேட்குறா.
வேணாண்டா.
தோற இன்னைக்கு அவன் சாவு என் கையில் தான்.
டேய் சொன்னா கேளுடா, போயிடலாம்டா. டேய்
ம்,
உங்களால் கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா?
முடியும், உள்ள வாங்க.
ஆ அப்படின்னா அவனை பண்ணு. முதல்ல உன் புருஷனுக்கு கொடு. அவன் தேவையில்லாமல் வந்து என் நண்பன் சம்சாத்துக்கிட்ட கேட்குறானா, அதான்.